அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ரமலானை வருக வருக. இந்த உலகத்தில் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் ஏராளமான நல்லமல்களை செய்ய வேண்டும் என்று இறைவன் கட்டளையிட்டிருக்கின்றான். அவ்வாறு நல்ல அமல்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்து வந்தால் நாளை மறுமையில் மகத்தான கூலி கிடைக்கும் என்றும் இறைவன் உத்தரவாதம் அளிக்கின்றான். மனிதர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் காலத்தை கணக்கிடுவதற்காக சில மாதங்களை இறைவன் வழங்கியிருக்கின்றான். இறைவன் நமக்கு வழங்கியிருக்கின்ற மாதங்களில் சில மாதங்களை புனித மாதமாகவும் சில மாதங்களில் நாம் செய்கின்ற நல்லமல்களுக்கு மேலதிகமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடியதாகவும் அமைந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட மாதங்களை நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம்தான் ரமலான் மாதம். ரமலான் மாதத்திற்கு என்று ஏராளமான தனி சிறப்புகளும் மகத்துவமும் சங்கையும் இருப்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். பொதுவாகவே ரமலான் மாதம் வந்துவிட்டால் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒரு விதமான பரபரப்பும் ஆரவாரமும் மகிழ்ச்சியும் தானாகவே வந்து தொற்றிக்கொள்ளும். எந்த அளவிற்கென்றால் பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருப்பவர்கள் கூட ரமலான் மாதத்தில் வாரி வழங்குவதையும் செலவு செய்வதையும் சந்தோஷத்தின் உச்சத்தில் உச்சத்திற்கே சென்று விடுவதையும் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய, நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய ரமலான் இந்த வருடமும் நம்மை ஆறத்தழுவ வந்துவிட்டது. நம்மை அடைய காத்து கொண்டிருக்கின்ற ரமலானை முஸ்லிம்களாகிய நாம் எவ்வாறு வரவேற்க வேண்டுமோ அவ்வாறு வரவேற்பதற்கு தவறிக்கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ வருட ரமலான் நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றது. ஆனால் ரமலான் மாதம் நம்மிடத்தில் எப்படிப்பட்ட மாற்றத்தை எதிர்பார்க்கின்றதோ அப்படிப்பட்ட மாற்றங்கள் நம்மில் பெரும்பான்மையோரின் வாழ்க்கையில் இல்லாமலேயே ரமலான் நம்மை விட்டு கடந்து சென்றிருப்பதை பார்க்கின்றோம். ரமலான் மாதத்தில் நோன்பு ஏன் கடமையாக்கப்பட்டது? ரமலான் மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு சீர்திருத்தம் செய்து கொள்ள வேண்டும்? ரமலானில் நம்மை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்? இறை எச்சத்தை வளர்த்து கொள்வது எப்படி? குர்ஆனோடு தொடர்பை அதிகரித்து கொள்வது எப்படி? ரமலான் மாதம் முழுக்க முழுக்க நன்மையின் பால் நம்மை திருப்பிக் கொள்வது எப்படி என்பது போன்ற பல்வேறு நன்மையான காரியங்களை சிந்திக்காமலும் அந்த நன்மையில் ஈடுபடாமலுமே நம்மை ஆறத்தழுவிய ரமலான் மாதம் நம்மை விட்டு பிரிந்து சென்று விடுகின்றது. ரமலானை அடைகின்ற ஒவ்வொருவரும் நம்மிடத்தில் வந்திருக்கின்ற ரமலான் மாதத்தை நம்மால் இயன்ற அளவுக்கு நன்மையான காரியங்களில் ஈடுபட முயற்சிக்க வேண்டுமே ஒழிய வீணான காரியங்களிலும் தேவையில்லாத செயல்களிலும் ஈடுபட்டு நம்முடைய நன்மைகளை பாழாக்கிவிடக்கூடாது. மேலும் ரமலான் மாதத்தை ஒருவர் அடைந்து நன்மையான காரியங்கள் செய்ய முயற்சிக்கவில்லை என்றால் அவனுக்கு நிகழும் கை சேதத்தை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அவர்கள் நமக்கு எச்சரிக்கையாக பதிய வைக்கின்றார்கள். இதோ அந்த எச்சரிக்கை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் தொடரும்.